முதலாவது முறையாக ஹஸ்ரத் இப்ராஹீம் அலிஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூதுடைய நெருப்பிலே வைக்கப்பட்ட போது நான் வந்திறங்கினேன். அப்போது நான் அரிசின் அருகிலே இருந்தேன். அல்லாஹ் எனக்கு அந்த தீயை குளிர வைக்கும்படி கூறினான். நான் அர்ஷை விட்டு நீங்கி ஏழு வானங்களையும் கடந்து அந்த தருணத்திற்கு வந்து சேர்ந்தேன். இரண்டாவது முறையாக மினாவில் வைத்து இப்ராஹீம் அலிஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மகனார் இஸ்மாயில் அலிஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுக்க போகும் தருணத்தில் வந்தடைந்தேன். சையதுனா இப்ராஹீம் அலிஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கத்தியால் தாக்கி அறுக்கும் முன்னர் அதற்கு பகரமாக ஒரு செம்மறி ஆட்டை கொடுக்குமாறு அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டான். மூன்றாவது முறையாக நபி யூசுப் அலிஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் சகோதரர்களில் பாழுங் கிணற்றில் வீசி எறிந்தபோது வந்தடைந்தேன். அப்போது வேகமாக வந்த நான் யூசுப் அலிஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆழமான பால் கிணற்றின் அடியை அடைய முன்னர் என் சிறகுகளை அவர்களுக்கு கீழாக வைத்தேன் என்று கூறிவிட்டு, கடைசியாக யா ரசூலல்லாஹ், உஹது யுத்தத்தின் போது உங்கள் முபாரக்கான பல் உடைபட்டு காயமுற்ற போது உங்களுக்காக நான் வந்தேன். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களின் புனித குருதி பூமியை தொடுமுன்னர் அதை பிடியுங்கள் என்று கூறினான். அப்படி அது தொடுமேயானால் அந்த பூவுலகம் இந்த பூவுலகம் அழியும் வரை அங்கு